Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தோசை ரெசிபியும் அது கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமான ஒரு சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு மாவை புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மாவை அரைச்ச உடனே நம்ம தோசை செஞ்சிடலாம். அதே மாதிரி இதில் ரெண்டு விதமாக நம்ம தோசை செய்யலாங்க. அது எப்படி செய்கிறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தோசை மாவு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கொண்டைக்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ப்ரௌன் kondakadalai கூட சேர்த்துக்கலாம். கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இட்லி அரிசிக்கு பதிலாக வீட்டில் நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அரிசி கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் கால் கப் அளவுக்கு முழு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. முழு உளுந்து இல்லை உடச்ச உளுந்து எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருங்க. அடுத்ததாக இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட அழுக்கு தூசு இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இதை கழுவி எடுத்துருங்க. நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா திரும்பவும் இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது குறைஞ்சது ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறணுங்க. நீங்கள் காலையில் செய்ய போகிறீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சுருங்க. இல்லை நைட்டுக்கு செய்ய போகிறீங்கன்னா காலையில் ஊற வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இது ஒரு எட்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், ஒரு எட்டு மணி நேரம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த கொண்டக்கடலை, அரிசி, பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ தண்ணியை வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பேட்சாக மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். பாருங்கள், பாதியை நான் மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டு வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. மீதி இருக்கக்கூடியதையும் இதே போல் அரைச்சிட்டு அதையும் இது கூடயே சேர்த்துருங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த மாவை நம்ம புளிக்க வைக்க வேண்டாங்க. உடனே நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லை நீங்கள் புளிக்க வச்சு செய்கிறதா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இது நீங்கள் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது நம்மளோட விருப்பம்தான். இதை நீங்கள் அப்படியே தோசை ஊற்றலாம். அப்படி இல்லைனா இது கூட மசாலா அரைச்சி சேர்த்து நம்ம யூஸ் பண்ணலாங்க. நான் இன்றைக்கி மசாலா அரைச்சி தான் சேர்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருவோம். இது கொஞ்சம் புளிக்கட்டும். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா ஃபஸ்ட் இதுக்கு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நல்லா ஒரு கையளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி பூண்டு பல் இருக்குங்க. கூடவே ஒரு பத்து பன்னெண்டு வரமிளகாய், மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம தான் நான் அரைச்சிருக்கிறேன். இப்போ இதை தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சதும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா சட்னி, அதை சேர்த்துக்கோங்க. கூடவே மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை போயிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக நல்லா ஸ்பைசியாக இருக்கும். இப்போ இதை ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. சட்னி நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட பச்சை வாசனையும் முழுமையாக போயிடுச்சுங்க. இப்போ இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான காரசாரமான பூண்டு தக்காளி கார சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பக்கமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மணி நேரம் போல் மாவை நான் புளிக்க வச்சு வச்சுருந்தேன். ஓரளவுக்கு லைட்டாக பொங்கி வந்திருக்கு. மாவு ரெடியாக இருக்குது. இதை நீங்கள் அப்படியே தோசை ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூட கொஞ்சம் மசாலாவும் சேர்க்கலாங்க. நான் இன்றைக்கி மசாலா சேர்த்து செய்ய போகிறேன். அதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், காரத்துக்காக ஒரு அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நல்லா திக்காக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டை அப்படியே தோசை மாவோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. நான் இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்து செஞ்சுருக்கிறேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வெண்பூசணி அப்படி இல்லைன்னா சொரக்காய் சேர்த்து கூட செய்யலாம். காய் சேர்த்துருக்கிறதே தெரியாது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. நமக்கு தோசை மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ தோசை ஊற்றுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு தோசை தவா வச்சுட்டு தவாவை கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. சூடானதுக்கப்புறமா இதில் மாவு சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ மெல்லிசாக வேணுமோ அவ்வளோ மெல்லிசாக திரட்டலாங்க. திரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். கல் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா திரட்டும் போது பெரட்டி பெரட்டிட்டு வரும். அதனால் மிதமான சூடு இருக்கும்போதே தோசை மாவை சேர்த்துருங்க. இதை நம்ம மொறுமொறுப்பாக தோசையாகவும் சுடலாம். அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் மொத்தமாக அடையாகவும் சுட்டுக்கலாங்க. நம்மளோட விருப்பம்தான். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்து இந்த மாதிரி நிறம் மாறி வரும். மாறி வந்ததுக்கப்புறமா இதை இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். திருப்பி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும், கொஞ்சம் கூட ஒட்டாது. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து செவந்துடணும். செவந்ததுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல மொறுமொறுப்பாக ரொம்பவே மெல்லிசாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் கொண்டக்கடலை தோசையும் அது கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமான ஒரு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.